நன்றி. நிறைந்ததுவே நெஞ்சம் நிறைந்ததுவே நெகிழ்ந்திடவே மனம் மகிழ்ந்திடவே நிறைந்ததுவே நெஞ்சம் நிறைந்ததுவே. கண்டிடவே மனம் கனிந்திடவே பொங்கிடுதே மனம் பூரித்திடவே. தவப்பயனோ இல்லை வினைப்பயனோ இங்கு காண்பதெல்லாம் எந்தன் தினப்பலனோ. கொடுத்துத்தான் வைத்தேனோ இல்லை நற்செயலைச் செய்தேனோ கண்டவற்றை மதித்தேனோ. கொண்டு வந்தாய் சீதனமாய் பிரபஞ்சத்தின் பெரும்படைப்பை. இயற்கையன்னை இறக்கி வைத்த இமையடங்கா இந்திரத்தை இளக வைக்கும் அதிசயத்தை இன்றளித்தாய் இயல்புடனே. வானாக மண்ணாக மழையாக நீராக கடலாக கண்டத்தின் மலைகளாக காண வைத்து ஐக்கியத்தை கண்கொடுத்து நிவர்த்தி செய்தாய். நல்வினையின் நற்செயலை செய்நன்றிக் கடனாக திரும்பத் தரும் தெய்வங்களே உம் பெருமை விளங்கிடவே உலகிற்கு உரைத்திடுவேன். ஜென்மம் பல இருந்தாலும் இப்பிறப்பின் பெருமைகளை என்னுள் உணரப் புரிதல் தந்தாய் எங்கேயோ அழைத்துச் சென்றாய். கடந்தவற்றை மறப்பேனோ நடந்தவற்றை ரசிப்பேனோ வரப்போவதனை வரவேற்று வாழ்நாளைக் கழிப்பேனோ. நன்றி பல கோடி என்று நடந்திடுவேன் கடந்திடவே எனக்குள்ளே நீயிருந்து இயக்கிடுவாய் இறுதிவரை. இறைவா நன்றி.